வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy weekend Saturday. Right. அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி பயங்கர ஃபீவராக இருந்துச்சு. அந்த பெங்களூர் போயிட்டு வந்தேன் இல்லையா ப்ரோக்ராமுக்கு. அதுக்கப்புறம் அங்கே பயங்கர மழை, மழையில் வந்து நனைஞ்சிட்டேன். அப்போ நினச்சேன் எதுனா ஒன்று ஆகும்ட்டு. ஹெவி ஃபீவர் வந்துருச்சு ஒரே நாள். அன்றைக்கி வீடியோ போட்டேன் இல்லையா, நான் தூங்கிட்டு இருப்போ அன்றைக்கி பயங்கர ஃபீவர், பயங்கர ஃபீவர். வீட்டில் அந்த இது இருக்குது, அந்த செக் பண்ணி பார்த்ததுல ஒன் not three கிட்ட காமிச்சிச்சு எனக்கு. அந்த thermometer one nought three fever காமிச்சிச்சு. மறுநாள் போனால் கொஞ்சம் ஒன் not two அந்த மாதிரி இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் இல்லை. அப்போது ஒரு சிஸ்டராக பிரதராக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆனால் சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, இல்லாட்டி தூங்குங்கன்னு இருந்தாங்க. அதே மாதிரி சுடு தண்ணி, நல்ல சுடு தண்ணியில் வந்து இவ்வளோ கல் உப்பு போட்டு கால் ரொம்ப நேரம் வச்சுருந்தேன். வச்சுட்டு தூங்கிட்டேன் நான். எந்திரிச்சு பார்த்தா ஒன்றுன்னு சொல்ல ஃபீவர் இல்லை, ஃபீவரே இல்லை. வெறும் இந்த காஃப் மட்டும் லைட்டாக இருந்துச்சு நேற்று. ஓரளவு பரவாயில்ல. அந்த நல்ல ஐடியா இது, நீங்களும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, லைட்டாக இருமல் மட்டும் தான் இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். ஒரு வாட்டி தான் இருமல், எவ்வளோ பரவாயில்ல. அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. அந்த பிரதரா சிஸ்டராக தெரியல எனக்கு, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து நான் இது ஈவினிங் இருக்குது எனக்கு. திருவள்ளூர் மணவாளன் நகர், அங்கே தான் ப்ரோக்ராம் இன்றைக்கி. ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம், வித்தியாசமான ப்ரோக்ராம். என்னென்னா இது வரைக்கும் நான் பண்ணாது, சாரி, காலையில் எழுந்திரிச்சு இருமல் சரியாயிடும். என்ன வித்தியாசமான ப்ரோக்ராம். எங்கள் தலை எங்கள் தலை டிஆர் அது, அப்புறம் என்னாச மைதிலி, அப்புறம் டண்டனக்கா டனக்கனக்கா, அந்த மாதிரி என் பல்ல இழிக்கிற சாங்ஸ். அது இல்லாமல் எப்பவும் பண்ணது. நானும் முந்தன் உறவை, அந்த கத்தியை வந்து பின்னாடி குத்தி முன்னாடி வந்துடும், உடம்பெல்லாம் ரத்தமாக இருக்கும். அந்த படம் பார்த்தீங்களா? அந்த படத்தை டிஆருக்கு பின்னாடி கத்தி குத்தி முன்னாடி வந்துட்டு இருக்கும், உடம்பெல்லாம் ரத்தமாக இருக்கும். அந்த ரத்தத்திலேயே ஒரு பாட்டு பாடி அப்படியே கீழே வந்து செத்துருவார். அந்த சாங் தான் நான் பண்ண போகிறேன் ஸ்டேஜில். அதுக்கோசம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், கத்தி ரெடி பண்ணிட்டேன், ரத்தம்லாம் ரெடி பண்ணியாச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போயிட்டு வந்து போடுறேன். என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நம்ம விஜயந்த் குமார், ரஜினி, சோமு, கமல் கதிர் எல்லார் வீடியோ நான் பக்காவாக அழகாக எடுப்பேன். யார் தலையும் படாமல் சூப்பராக எடுத்து காமிக்கிறேன். ஆனால் என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. எல்லார்கிட்டையும் கெஞ்சி இருப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா. எடுத்தா பைக்கில் போகிறது, ஆயா போகிறது, தாத்தா போகிறது, ஸ்கூட்டர் போகிறது, மாடு போகிறது, நான் ஆடு எதுவுமே தெரியாது. நான் எவ்வளோக்கு இப்படி எடுப்பா இப்படி எடுப்பா சொல்லிட்டு அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாம் நான் வீடியோ எடுக்க, என்ன வீடியோ எடுக்கிறது யாரும் இல்லை. இப்போ இருமல் லைட்டாக தான் இருக்குது. அந்த சிறப்பு மாத்திரை இருக்க சாப்பிட்டு ஒன்றும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ப்ரோக்ராம் நாங்கள் போயிட்டு வந்துடுவோம், ஓகேங்களா?
அதே மாதிரி நேற்று ஒருத்தருக்கு நான் இன்னும் நிறைய பேர் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. உதவி பண்ண யாருமே உங்களுக்கு வந்து நன்றி நினச்சி பார்க்க மாட்டாங்க, துரோகம் தான் நினைப்பாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அது என்ன ஏதுன்னு என்னால் வெளியே சொல்ல முடியாது. நல்லா ஹெல்ப் பண்ணேன், நல்லா உதவி பண்ணேன். பட் அவங்க நம்மளுக்கு முதுகில் கொடுத்துட்டாங்க. மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அது நான் கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதான் தெரிஞ்சுக்கணும். யாருக்கு நீங்கள் விழுந்து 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 வேலை செய்கிறீங்களோ அவங்க தான் சொல்லுவாங்க உங்களை, இவன் நம்மளுக்கு என்ன பண்ணான்னு கேட்பானே தவிர, இந்த நாய் நம்மளுக்கு என்ன பண்ணிச்சுன்னு கேட்பானே தவிர, ஒரு நாளும் நல்லது நினச்சி பார்க்கவே மாட்டான் சொல்லி நம்ம சுகி சிவம் சொல்லியிருக்காரு. நான் அடிக்கடி இந்த வேர்டை யூஸ் பண்ணிப்பேன். உதவி பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க, அவ்வளோதான். பண்ணிட்ட அப்புறம் ஐயோ இவ்வளோ பண்ணியிருக்கோமே, நம்மளை அப்படி நினைக்கிறாங்களே, அப்படி சொல்கிறாங்க, நம்ம நினைக்கவே கூடாது, அவ்வளோதான். எனக்கு அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா எல்லா லைஃப்லையும் இருக்கும், யாருக்கு தான் ஹெல்ப் பண்ண. ஒரு ஊரில் ஒரு விவசாயி தன்னுடைய நாட்டில் மழை இல்லை சொல்லிட்டு வேறு ஊருக்கு தேடி போனான் வேலைக்கு. ஏற்கனவே இந்த கதை சொல்லியிருப்பேன், புதுசாக கேட்குறவங்க இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு, ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனான் வேலை தேடி. அப்படி போகிறப்ப ஒரு காட்டு வழியாக போகிறானா. அந்த காட்டு வழியாக போகிறப்போ அங்கே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருந்துச்சான். அந்த கிணறு தாண்டி போகிறப்போ அந்த கிணறுலேருந்து சத்தம் கேட்டுச்சான். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சத்தம் கேட்டுச்சான். இவன் எட்டி பார்த்தானா கிணறு, அது வந்து வறண்ட கிணறு. அதில் எட்டி பார்த்தா அந்த கிணத்துக்குள்ளே ஒரு மனுஷன், ஒரு குரங்கு, ஒரு புலி, மூணுமே கிடக்குது உள்ள. எட்டி பார்க்கறான்னா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க மூணுமே. இவனுக்கு வந்து பயம், மனுஷனை காப்பாற்றிடலாம், இந்த குரங்கும் புலியும் பார்த்தா பயம். எட்டி பார்க்குறோம், அவங்க மூணு பேர் சொன்னாங்க, நீங்கள் வெளியே தூக்கி விடுங்க, நாங்கள் எதுவும் உங்களை பண்ண மாட்டோம், நான் எந்த தீங்கு விளைவிக்க மாட்டோம்னு. சரி சார், பக்கத்தில் பார்த்தா ஒரு பெரிய ஒரு கட்டை இருந்துச்சான். கட்டை அந்த ஆலமரத்தோட விழுது இருக்கு இல்லையா, அது கீழே கிடந்துச்சான். அதை எடுத்து கிணத்துல போட்டான். ஃபஸ்ட்டு வந்து மனுஷன் ஏறிட்டான். மனுஷன் ஏறிட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் காப்பாற்றிட்டேன், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் பண்ணுறேன், நான் பக்கத்து ஊரில் தான் இருக்கேன், நான் ஒரு அடகு வியாபாரி சொல்லிட்டு அவன் போயிட்டானான். அடுத்து எட்டி பார்த்தா குரங்கும் புலியும் கத்துது, நான் காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லி. மறுபடியும் ஒரு கட்டையை போட்டு குரங்கை காப்பாற்றினானா. அந்த குரங்கு எதிர்க்கு வந்து தமால் குதிச்சுட்டான். குதிச்சு அவனை பார்த்துட்டு முறைச்சோன்னே அவன் பயந்துட்டானா, என்னடா இதுன்னு, நான் உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, எதனா ஒரு வகையில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சொல்லிட்டு குரங்கு போயிடுச்சான். அடுத்து புலி இருக்கு இல்லையா, எட்டி பார்த்தா புலி, இது புலி எப்படி காப்பாற்றுது, அது ஆக்சுவலாக புலியை காப்பாற்றுன்னு மேலே வந்து நம்ம அடித்து சாவடிச்சுன்னு சொல்லி எட்டி பார்க்க புலி சொல்லிச்சான், நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், என்னை காப்பாற்றுங்க சொன்னோன்னே மறுபடியும் அந்த கயிறு விட்டான். அந்த விழுதை விட்டோன்னே புலி அது வழியாக மேலே ஏறி புதக்குன்னு குதிச்சுதான். இருந்தாலும் பயந்துட்டானா. பயந்தோன்னு புலி சொல்லிச்சான், ஒரு காலை தூக்கி அவன் மேலே வச்சு பயப்படாத, நான் எதனா ஒரு வகையில் உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு அதுவும் போயிடுச்சான். இந்த ஆள் பார்த்தானா மூணு பேரை காப்பாற்றுற ஒரு திருப்தியில் இன்னொரு நாடுக்கு போகிறானா வேலைக்கு, வேலைக்கு இல்லை கடைக்கல, அப்படியே சோகமாக திரும்பி வரானாம் காட்டு வழியாக. அந்த பசி சாப்பிடல, பசி களைப்பு தாகம் அப்படியே நடந்து வந்தானா. நடந்து வரப்போ அந்த காட்டு வழியாக ஒரு குரங்கு டமால்னு குடிச்சுதான் அவன் எதிர்க்க.
சாரி, குதிச்சுதான். குதிச்சோடனே பயந்துட்டானா, இவனா குதிச்சு என்னை யார் தெரியுதா, நீங்கள் காலைல காப்பாற்றுறீங்களா போகிறப்போ அந்த குரங்கு நான் தான், உங்கள் முகத்தை பார்த்தா வாடி இருக்குது, நீங்கள் பசியில் இருப்பீங்க, தண்ணி தாகத்தோடு இருப்பீங்க, அதில் இருந்தாங்க திராட்சை மாம்பழம் சீத்தாப்பழம்லாம் இவ்வளோ பழம் கொடுத்துச்சான். சாப்பிட்டு இங்கே தெம்பா உங்கள் ஊருக்கு போங்க சொல்லிட்டு அது போயிடுச்சான். பரவாயில்ல குரங்கு கொடுத்து சொல்லிட்டு திராட்சை மாம்பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டு கொஞ்சம் வயிறு தெம்பா இருக்கணும் போயினே இருந்தா போலியான். அப்போது திடீர்னு புலி வந்துச்சான் நடுவில். அந்த புலி வந்து பயந்துட்டானா. பயப்படாதீங்க, காலை நீங்கள் காப்பாற்றீங்க அந்த புலி நான் தான், இவங்களை பார்த்தா ரொம்ப சோகமாக இருக்குது, வறுமையில் இருக்கிற மாதிரி இருக்குது, வாங்க சொல்லிட்டு அந்த புலி அப்படியே கூட்டின்னு போயிட்டு ஒரு குகையை கூட்டின்னு போச்சான். அந்த குகையில் வந்து பல ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், நகைகள்லாம் இருந்துச்சான். இவன் கேட்டான், ஏன்னா இவ்வளோ இருக்குன்னா, இல்லை இந்த காட்டில் ஒரு இளவரசர், ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இளவரசர் வந்தார். வண்டியில் வேகமாக போகிறப்போ அவர் தலை வந்து மரத்தில் மோதி கீழே வந்து இறந்துட்டார். ஆனால் அவர் போகிற அணிகலன் நிறைய இருந்துச்சு. அதை அதை எடுத்து போயிட்டு ஒரு குகையில் நான் வச்சேன், அது உங்களுக்கு யூஸ் ஆகுதா பாருங்கன்னு நான் எடுத்துன்னு போங்க சொல்லிட்டு அந்த புலி அந்த அணிகலன், ராஜாவோட அணிகலன்கள்லாம் தந்துட்டான். ரொம்ப thanks, இதை விற்று நம்ம குறைச்சிக்கலாம் சொல்லிட்டு அந்த அணிகலன்லாம் எடுத்துன்னு ஒரு ஊருக்கு போகிறானாம். அந்த ஊர் ஒரு அடகு வியாபாரி. இவன் காப்பாந்தான் தெரியுமா, அவன் தான். அவன்கிட்ட போயிட்டு சொல்கிறான், இந்த மாதிரி நான் கஷ்டத்துல இருந்தேன், இந்த நகையெல்லாம் இருக்குது, இதை வச்சு நான் எனக்கு வந்து காசை கொடுங்க. என்னென்ன அவன் பார்த்தானான். பார்த்தா அரசு முத்திரையெல்லாம் இருக்குது அதில். அப்போ நினச்சேன், நம்ம ஊரில் வந்து ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இளவரசர் இறந்துட்டாரு, அவரோட நகை மாதிரி இருக்கேன், இவன் இவனுக்கு எப்படி கிடச்சிது சொல்லி யோசனை இல்லை, நீங்கள் இங்கே இருங்க, நான் மொனை கடைக்கும் போயிட்டு வரேன் சொல்லிட்டு அவன் போயிட்டு நேரம் ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா ராஜா இந்த மாதிரி இளவரசர் நம்ம காமன் இருந்தோமே, அவன் நகையெல்லாம் வச்சு ஒருத்தன் எடுத்து வந்திருக்கான், எனக்கு அவன் மேலே சந்தேகமாக இருக்குது சொல்லிட்டு இவன் சொன்னானான். உடனே ராஜா ரெண்டு மூணு காவலர்கள் அனுப்பிச்சு அந்த ஆளை பிடிச்சி எத்தனை அரண்மனைக்கு வந்தா போலியான். அரண்மனைக்கு வந்த உடனே ராஜா எப்படி கேட்டான்னு சொல்லிட்டு இவன் சொன்னான், அந்த மாதிரி கிடச்சி நம்பலையா ராஜா. சரி இவன் மரண தண்டனை கொடுங்க, யாருக்கு, இந்த வழிப்போக்கன் இந்த விவசாயிக்கு மரண தண்டனை கொடுங்க சொன்னோன்னே அப்படியே கலங்கி நின்னுந்தானா. கதை இது. அந்த சமயத்தில் அந்த குரங்கு புலி திடீர்னு வந்துச்சு அந்த இடத்துக்கு. கதைக்கு காலையில் இருந்தவங்க வந்து சொல்லிச்சான், குரங்கு அதோட உண்மையை சொல்லிச்சான், புலி அதோட உண்மை சொல்லிச்சான், என்னை காப்பாற்ற நான் பணம் தந்தேன். புலி சொல்லிச்சான், என்னை காப்பாற்றினா இது மாதிரி இளவரசி இறந்தேன் தங்க நகை தங்கன்னு. ராஜா சமாதானம் ஆயிட்டான். சமாதானம் ஆயிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் நகையெல்லாம் கொடுத்து பணம்லாம் கொடுத்து விவசாயம் அனுப்பிச்சு வச்சான், நீ போப்பா சொல்லிட்டு. கதையத்தோட முடியுது. ஆக இந்த கதையில வந்து மூணு பேர் உதவி பண்ணியிருக்கான், புலி, குரங்கு, மனுஷனுக்கு இவன் பண்ணான். இந்த புலியும் குரங்கும் நல்ல விதமாக இவனுக்கு வந்து உதவி பண்ணிச்சு. ஆனால் மனுஷன் என்ன பண்ண, நம்மளே போட்டு ராஜா கிட்டே போட்டு கொடுத்துட்டான். இதுதான் கலிகாலம். நம்ம வந்து யாருக்கு உதவி செய்கிறது முக்கியம் இல்லை, எப்படிப்பட்ட ஆளுக்கு உதவி செய்கிறன்றதான் முக்கியம். புரியுதுங்களா? இந்த கதை தெரிஞ்சுக்கிங்களா? ரைட். தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான், கீழே போகிறான். அது கொஞ்சம் அந்த என்னன்னு கூடிய சீக்கிரம் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? இப்போ எனக்கு கொஞ்சம் ஓவர் கோல்டு ஃபீவர் எல்லாம் ஓரளவு பரவாயில்ல, லைட்டாக காஃப் மட்டும்தான் இருக்குது, சிரப் இருக்குது, அந்த டேப்லெட் இருக்குது, போட்டுன்னு ப்ரோக்ராம் போய்டும். நாளைக்கு காலையில் செங்கல்பட்டில் ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்ம் ஆகல.
நாளைக்கு ஈவினிங் வந்து மாதாவரத்தில் ஒரு ப்ரோக்ராம், டான்ஸ் ப்ரோக்ராம் சொல்லிக்கிறாங்க. ஓகே, பார்க்கலாம். அது கண் அதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. போனால் நல்லா தான் இருக்கும். ஒரு மூணாயிரரூவா கிடைக்கும். ஏன் ஒன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கிடைக்கலாம், மூணாயிரரூவா கிடைக்கலாம். அதுக்கு மேலே கிடைக்காது. நம்மளுக்கு ஒரு நாலாயிரரூவா கூட கிடைக்கலாம் மேக்ஸிமம் வெளியில் வெளியூர் போனால். நம்மளுக்கு ப்ரோக்ராம் அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, கீழே போகலாம்.